அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு halwa ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த halwa செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். அடுப்பு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் இந்த கப்பு தான் நம்ம எல்லாமே அளவெடுக்க போகிறோம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் சர்க்கரைக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி எடுக்கணும். நீங்கள் எந்த கப் எடுத்தாலுமே அதிலே அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் சேர்த்துருக்கோம். இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்குறேன். ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இது ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். இப்போது இதில் பதம் எது நமக்கு தேவையில்லை. தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிச்சா போதும். சர்க்கரை கரைஞ்சி நல்லா சலசலன்னு கொதிச்சாலே நமக்கு போதும். பாருங்க, நல்லாவே சர்க்கரை கரைஞ்சிருச்சு. இப்போது நமக்கு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பீஸுக்கு போதும், எதுவுமே நமக்கு தேவையில்லை. தண்ணி நல்லா கொதிச்சா போதும். பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது இது தனியாக எடுத்து வச்சிடலாம்.
இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு நெய்யை உருக்குனதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் இல்லை, இது நெய் தான். இது நெய் தான் எடுக்கணும், எண்ணெய்லாம் எடுக்காதீங்க. நம்ம எந்த கப்பில் சர்க்கரை தண்ணியெலாம் அளந்தோமோ அதே கப்பு தான் எல்லாமே அளந்து எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு நமக்கு halwa கிடைக்குங்க. இந்த நெய்யிலே பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ் இந்த அல்வாவில். நீங்கள் பச்சையில் சேர்த்துனா halwa நல்லாவே இருக்காது. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டிகள் இருந்துச்சுன்னா நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா வறுபடணும், அது ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், லைட்டாக பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும் நமக்கு. இங்கே பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடணும், ஒரு கோல்டன் கலர் வரணும். இப்போ நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போது நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம நம்ம நெய்யில் வறுத்துருக்கோம் இல்லையா அந்த மாவு வந்து, அதனால் நல்ல வாசனையாக இருக்கும். இந்த நெய்யும் கடல மாவும் சேர்த்து ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். இதில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கோங்க. கலர் பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு உங்களுக்கு பார்க்க போதுன்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம வந்து சர்க்கரை கரைச்சி வச்சுருந்தோம்ல தண்ணியில், அது இதில் சேர்க்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எல்லா தண்ணியும் ஒரே டைமில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா பொங்கி வந்துடும், வேஸ்ட் ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறோம். அப்படி கலந்து விட்டு மிச்சம் இருக்க எல்லா தண்ணியும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கு இல்லையா, இது நல்லா திக்காயிட்டு வரும். இங்கே பாருங்கள், நல்லா திக்காயிட்டே வந்துடும். கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி திக்காயிட்டு வந்துடும். கொஞ்சம் முந்திரியை மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். நெய்யில் நான் வறுக்கல, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அப்படி பாதத்தில் ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நமக்கு அடுப்புலேருந்து இறக்கிடலாம்.
நம்ம முக்கால் கப் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கோம். ஆனால் நெய் வந்து ஹல்வாக்கெலாம் பார்த்திங்கன்னா அப்படி நல்லா வந்து மேலே ததும்பும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இதில் இருக்காது. நீங்கள் ஒரு கப் அளவுக்கு நெய் எடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெய் வந்து நிறையா இருக்கும். நம்ம முக்கால் கப் அளவுக்கு தான் நெய்யை உருக்குனதுக்கப்புறம் தான் அளந்து எடுத்திருக்கோம். அதனால் வந்து நெய் இந்த அளவுக்கு தான் இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் கொஞ்சம் வெளியே வரும். சூட்டில் பார்த்தீங்கன்னா நெய் அந்தளவுக்கு வராது. பார்க்கும்போது நல்லா ஷைனிங்காக இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கே போதும் நமக்கு நெய். இதுவே நல்லாயிருக்கும். ரொம்ப நெய் சேர்த்துட்டிங்கன்னா அப்படியே திகட்ட ஆரம்பிச்சிரும் இந்த அல்வா வந்து. நான் சொன்ன அளவுக்கு எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு அல்வா ரெடி பண்ணிடலாம். ஈஸியாகவும் ரெடி பண்ணலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், நெய் கொஞ்சம் வெளியே வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.